வணக்கம். இன்னைக்கு ரிலீஸ் ஆன சூரியனும் சூரியகாந்தியும் தேசிய விருது பெற்ற திரு அப்புக்குட்டி அவர்கள். அப்புக்குட்டி அவருக்கு தனி, அதாவது தனி சினிமால ஆரம்பத்துல இருந்து முக்கியமா வெண்ணிலா கபடி குழு அந்த படமும் நம்ம சொல்லலாம். ஏன்னா அதுல இன்னும் நிறைய தெரிய ஆரம்பிச்சாரு. அப்புறம் குள்ளநரி கூட்டம், முக்கியமா AK sir நடிச்ச வீரம் படத்துல சூப்பரா ஒரு கேரக்டர்ல வந்து பாராட்டு பெற்று தனியா அது ஒரு விஷயம் இருக்கு. இப்படி அவர் அப்புறம் வந்து முக்கியமா அழகர் சாமி குதிரை மறக்க முடியாத படம், அதுல கதையின் நாயகன். அதுக்கப்புறம் இந்த கதையின் நாயகன் நிறைய படம் இருக்கு. இந்த படம் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இயக்குனர் ஏ.எல். ராஜா அவர்கள், அவர்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். முக்கியமா எப்படின்னா இப்ப தேவையான ஒரு விஷயம் தான் சினிமாவில என்ன செய்ய முடியும், சினிமாவில என்ன செய்ய முடியும் போது இதுவும் ஒரு ஒரு தங்களால முடிந்தது ஒரு நல்லது நடக்கணும்ன்றது ரொம்ப அக்கறையா சொல்லியிருக்காங்க, கோபமா சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வீரியம் சொல்லுவாங்கல்ல, ஒரு விழிப்புணர்வு, அதையும் சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மனசுல கொஞ்சம் அதாவது அந்த பதிந்த விஷயம் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு டைரக்டர் படம் பண்ண முடியாம போறதுக்கு காரணம் சில பேர் பண்ற ஜாதி, நீ என்ன ஜாதி கேட்டு டைரக்டர் ப்ரொடியூசர் கேட்டு போற மாதிரி. அது கொஞ்சம் வருத்தம் தான். இதெல்லாம் மாறணும்னு ஒரு ஆசை, அவேர்னஸ் வரணும். ஜாதிக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. படம் ஒரு கற்பனை கதை, சில நிஜமான சம்பவத்தை எடுக்கிறாங்க, அதோட சேர்த்து கமர்ஷியலா கொடுக்கறது நம்ம கற்பனை திறமை, சினிஃபீல்டோட கடமை. அதனால அதுக்கு இந்த மாதிரி யாரும் பார்க்க வேண்டாம்ன்றது உங்களுக்கு வேண்டுகோள். மக்களும் பார்த்துப்பாங்க, அந்த அவங்க ஜட்ஜ்மெண்ட். படம் நல்லா இருந்தா கண்டிப்பா யாரா இருந்தாலும் சக்சஸ் கொடுப்பாங்க, கலெக்ஷன் ஆகும். அதுதான் நமக்கு தேவை. இப்ப இந்த படம் கதைக்கு வருவோம். ரொம்ப காலமா சொல்லப்பட்ட ஒரு விஷயம், சில பேர் வந்து நடக்கும்போது செருப்பு போடக்கூடாது, இன்னும் என் ஊருக்குள்ள வரக்கூடாது, வீட்டுக்குள்ள தண்ணி குடிக்கக்கூடாது, அவங்களுக்கு தண்ணி வந்து இப்படிதான் கொடுக்கணுன்ற மாதிரி இன்னும் நிறைய பேர் இந்த ரெட்டை டம்ளர் முறை சொல்லலாம். அதெல்லாம் நிறைய இடங்கள்ல போயிடுச்சு, மக்கள் மனசு மாறி இருக்கு. சிலர் மட்டும் அரசியல் சார்பு சொல்லலாம், சில பேர் இந்த ஒரு வெறித்தனமா சொல்லலாம், ஏதோ ஒரு காரணமா இப்படி எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்றாங்க. அதுதான் இதுல சுட்டி காட்டியிருக்காங்க. முக்கியமா படிக்கிற பொண்ணுக்கு ஒரு விஷயத்தால ஒரு இம்ப்ரெஸ் ஆயிட்டு அதுல ஹீரோ அவருடைய அந்த இதுக்கு அவர் படிச்சவரோட பையன் சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு ஜாதி வரி. ஆனா ஜாதி வரி மட்டும் இல்ல, அவங்களுக்குள்ள செல்பிஷ் இருக்கு. முக்கியமா பெண் கதாபாத்திரம் ரொம்ப நல்லா சிறப்பா பண்ணிருக்காங்க. ரெண்டு பேர் வந்து கருப்பு ஐயனார், அவங்க கதாபாத்திரம் நல்லா இருக்கு. அவங்க கேட்கிற ஒரு வசனம் கரெக்ட் தான். ஏண்டா உடம்புக்கு மட்டும் ஜாதி இல்லையா, என்ன வேணா நீங்க தப்பு பண்ணுவீங்க, அதுக்கு மட்டும் உங்களுக்கு எப்படா தெரியல, இவ்வளவு அக்கிரமம் பண்ணிருக்க சொல்லும்போது அழகு நம்ம செந்துருப்பு ஞாபகம் பரமேஸ்வரா சொன்னோடனே வந்து நிப்பாரு இல்லையா, அவருடைய கதாபாத்திரம் உணர்ந்து நம்ம அடிமை இவங்க ஜாதின்ற ஒரு நம்ம போதையில நம்மளை வந்து ஆட்டி படைச்சு தப்பு பண்ணிருக்காங்க சொல்லும்போது அவருடைய மகளை ஜாதி வரியில வேற ஜாதியை கல்யாணம் பண்ணிக்கிற போனதால ஒரு தண்டனை கொடுக்க சொல்லி இவங்க பண்ற தப்பு ஒரு சில விஷயம் இல்லாம அந்த மூணு பேர் சேர்ந்து அவங்களே வந்து கதாநாயகி வந்து கேட்கறது வந்து நீ ஒண்ணு இந்த முடிவுக்கோ இல்ல அந்த முடிவுக்கோ, எங்களுக்கு வந்து நீ வந்து இந்த ஆசைக்கு இணங்குன்னு சொல்ற மிரட்டுறதும் அதுக்கு நடக்கிற விஷயம். குறிப்பா அப்பா கேரக்டர் அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி நடிக்கிற கமலேஷ்குமார் நடிகர், அவர் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான், சினி ஃபீல்ட்ல இருக்கவங்க தெரியும். ரொம்ப ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காரு, நிறைய படம் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல இன்னும் தன் கதாபாத்திரம் வாழ்ந்து அற்புதமா அந்த அப்பா கேரக்டர் நம்மளை நேசிக்க வச்சிருக்காரு. நண்பனா வர கதாபாத்திரம் துரோகம் செய்யறது நான் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் தான், ரொம்ப வருத்தமா இருக்கு. நண்பனா இருந்தாலும் அரசியல் வெறி ஜாதி வெறி வந்தா அவனுடைய விஷயத்தான் பார்ப்பாங்க. முக்கியமா எல்லா சினிமாவுக்கும் பூஜை போடுற மங்களநாதன் ஐயர் அவர் வந்து அவருடைய இதுல வந்து ரொம்ப பிரமாதமா எல்லாருக்கும் தெரியும், ஃபேமஸ். அவர் இந்த படத்துல வில்லனா நடிச்ச விஷயம் ஒரு நடிப்புலேயே அவர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டை காமிச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் வில்லனாவும் பண்ணுவேன். முக்கியமா அவர் சொன்னது வந்து நான் வந்து இந்த கேரக்டர் நடிச்ச காரணம் இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இப்படி வந்தேன். கடைசியில் அவருக்கு நேர்பட்ட முடிவு. ஆக மொத்தம் சூரியனும் சூரியகாந்தியும் நல்ல சினிமா, தமிழ் சினிமால எல்லாரும் பார்க்க வேண்டிய சினிமா. கிராமங்கள்ல கூட பசங்க பார்த்துட்டு இதை வந்து வைரல் பண்றாங்கன்னு விஷயம் இப்பதான் நியூஸ் வந்து. ஏன்னா எல்லாத்தையும் முக்கியமா கிளைமேக்ஸ்ல வர பாட்டு ஜாதி இல்ல, எதுக்குமே ஜாதி இல்லை, இதுக்கு மட்டும் ஏன்டா ஜாதி, ஆறறிவுள்ள மனிதனுக்கு எதுக்கு ஜாதின்ற விஷயம் கண்டென்ட் நல்லா இருக்கு. ஆக மொத்தம் நடித்த நடிகர்கள் அனைத்தருமே தங்கள் பங்கு சிறப்பாக கொடுத்திருக்காங்க. இன்னும் அடுத்த படம் ஒரு டைரக்டர் ஏஎல் ராஜா அவர்கள் நிறைய சிறப்பா அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த படத்தை இன்னும் சிறப்பாக கொடுப்பாங்க நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள்.
மக்கள் மத்தியில ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படும். அது மட்டும் இல்ல, இந்த படம் வந்து உங்களுடைய ஒவ்வொரு மனதிலையும் நீங்க இதன் மூலமாக ஜாதி மதம் இல்லாம மக்கள் வந்து அன்பு மட்டும்தான் நினைக்கணும்ன்றத வந்து இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. ஜாதி இனி வருங்காலத்துல இருக்காதுன்னு தெளிவா இந்த படத்தை உங்களோட உணர்வோம். மிக சிறப்பான ஒரு மனிதனுக்கு தேவையான படம். டேரக்டருடைய ஒவ்வொரு சிறப்பா இருக்கு. டேரக்டருடைய ஒவ்வொரு விஷயமும் இதுல வந்து ரொம்ப மீண்டும் எடுத்திருக்காங்க. அதனால யாராவது இந்த படத்தை வந்து பார்த்துட்டு இதுல வந்து வெற்றி வந்து டேரக்டர் தான் சொல்லணும். இது போல நாங்க அவருக்கு பாடுவதில் நாங்கள் மிக்க நன்றி. படம் பார்த்த உட்காந்து
படம் எப்படி இருக்கு? படம் நல்லா இருக்கு. ஒரு ஜாதியை வச்சு ஒரு மனிதன் வாழக்கூடாது. ஒரு நல்ல கருத்தா ஒரு நல்ல வந்து எடுத்திருக்காங்க. அவருக்கும் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு ஜாதிங்கிறது வச்சு ஒரு வந்து அரசியல் பண்ணுங்க, இல்ல ஒரு இது மாதிரி இந்த படம் தெரிஞ்சுக்கிடுவாங்க.
நல்ல இப்ப நல்ல இந்த கதை வந்து ஒரு மாபெரும் ஒரு வெற்றியை வந்து மக்கள் மத்தியில இருக்கும். இது போன்ற படங்களை வந்து டேரக்டர் கொண்டு நாங்க மிக்க மகிழ்ச்சி. வந்து என்ன சொல்லுவாங்க, வந்து ஒரு ஜாதி அடிப்படையில் ஜாதி மனசுல வந்து ஆர்வமும் அன்பு மட்டும் நினைக்கின்றது மூலம் இந்த படத்தை வந்து காதல் மூலமா தெரிவிச்சிருக்காங்க. மிக்க சந்தோஷமா இருக்கு. நல்லா படம் மக்களுடைய ஒவ்வொரு அம்சமும் வந்து நாங்களும் வந்து போதுமான வந்தோம். ஆனா இது அத்தனை எல்லாமே ஒரு மாபெரும் ஒரு குடும்பத்தை வந்து பாக்குற மாதிரி ஃபீல் இருந்தது.
இனிய அன்பர் ராஜா படத்துல சூரியனும் சூரியகாந்தியும் சொன்னதை இந்த மண்டலம் நிறைய ஒரு சாதகமாக வந்து ராஜா பார்ப்பாங்க, எல்லா இடத்துலையும் சொல்றோம். ஆனா இன்னைக்கு தேர்தல் எல்லா இடத்துலையும் ஜாதி தான். பிளவுஸ் வந்து ஆவணம் தலையின் போது இந்த படம் முதல் வரும். ஆங்காங்கே சில காமெடிகளும் வச்சிருக்காரு ராஜா. என்ன காமெடி? காமெடி பழி வாங்கணும்னு சொல்லி நல்ல ஒரு காமெடி, ஒரு காமெடி. வெகுஜன மக்களுக்கு புரியுற மாதிரி ஐயனாரோட கதாபாத்திரம், அந்த ஐயனார் கதாபாத்திரம் முதல் முதல் நடிக்கிறாங்க.
சூரியனும் சூரியகாந்தியும் படம் நல்லா வந்து படத்தோட முக்கியமான கதாபாத்திரம் சின்ன கேரக்டரும் நான் நடிச்சேன். ரெண்டாவது என்னன்னா, இந்த படம் வந்து ஜாதி எல்லாம் பேஸ் பண்ணி படம் நிறைய வருது. இருந்தாலும் இதுல வந்து ஜாதி இல்லை அப்படின்ற மாதிரி கதை. டைரக்டர் சார், சாரப்பா எல்லாருமே நடிச்சு வந்து அவரும் நடிச்சு எல்லாரும் சப்போர்ட் பண்ண படம் வெற்றி. நன்றி.